கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனத்தை பார்க்கும்போது பவுலர் சொல்லும்போது சிலுவை குறித்து மேன்மை பாராட்டுவார். அன்றைய காலத்துல யூதர்கள் விருத்த சேதனத்தை மேன்மை பாராட்டும் போது இவர் சிலுவை குறித்தே மேன்மை பாராட்டுவார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்ததாக சிலுவை உலகத்துக்கு தன்னுடைய எல்லா பாவத்தையுமே சிலுவை அறையுண்டு இருப்பார். அவரால் உலகம் எனக்கு சிலுவை அறையுண்டிருக்கிறது. நம்ம கடந்து வந்த பாதையில எல்லா பாவ காரியங்களுமே சிலுவை அறையுண்டிருக்கிறார். அதனால அடுத்தது உலகத்துக்கு நான் சிலுவை அறையுண்டிருக்கேன். ஏன்னா உலகத்தின் பார்வைக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, நம்ம எந்த காரியமும் என்னால் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு வேஸ்டா மனுஷன். அப்போ அந்த தன்னோட காரியங்கள் எல்லாம் ஒரு சிலுவை அறையதாக சொல்லுவார். இந்த வேலையிலேயே நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளோட கடந்து வந்த பாதையில எல்லாம் எல்லா பாவத்தையும் நம்ம சிலுவை அறைந்துட்டோமா, அரைஞ்சிட்டு மறுபடியும் செய்யறோமா? ஒரு நிமிஷம் நம்ம தியானிப்போம். நம்மளுடைய க பாவங்கள் ஏதாவது இருக்குமானால் இந்த ஒரு நிமிஷம் கத்துட்டு அர்ப்பணிப்போம். எல்லா கடந்த காரியங்கள் எல்லா பாவங்களையும் சிலுவை அறைவோம். அப்படி பார்க்கும்போது உலகத்தின் காரியத்தில் உலகத்துக்காக பார்க்கும்போது நம்ம கடந்த வாழ்க்கைக்கும் இப்போ உள்ள வாழ்க்கைக்கும் வித்தியாசம் தெரியும். இவன் எந்தக்கும் பிரயோஜனம் இல்லைப்பா, ஏதோ ஏதோ வாரான் போறான் செய்யறான் அப்படின்னு எல்லாம் உலகம் சொல்லலாம். ஆனா தேவனுடைய பார்வையில இயேசு கிறிஸ்துவை சிலுவை அறையும் போது அவரை ரொம்ப பேசுவாங்க, திட்டுவாங்க, கன்னத்துல அடிப்பாங்க, சூன்யப்படுத்துவாங்க. ஆனா அவர் மூன்றாவது உயிர்த்தெழுந்தார். சர்வ வல்லவர் தெய்வம் வளர்ந்து பறந்து பேசுகிறார். மீண்டும் ராஜாவாக வரப்போகிறார், நேர்ந்துக்க போகிறார். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளுடைய பழைய வாழ்க்கையும் புதிய வாழ்க்கையும் வித்தியாசம் வேணும், ஒரு பரிசுத்தம் வேணும். பழைய வாழ்க்கை சிலுவையில அறைந்துட்டு ஒரு புதிய வாழ்க்கை வாழ அர்ப்பணிப்போம். அது ஏதாவது இன்னைக்கு நம்ம குறைய இருக்குமானால் இன்னைக்கு ஒரு விஷயம் சரி செய்வோம். கண்டிப்பா தெய்வம் பலன் தருவார். பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக திட்டங்களை ஆயத்தப்படுத்தி அர்ப்பணிப்பார், பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவனுக்கு செய்வாராக. ஆமென்.